சாட்சாத் பகவந்துடு நமஸ்கார கெல்லி, அவர மகான்கள்கஸ்கி பாய் பொல்லி, ஹிந்த உண்டே வரலாற்று சிறப்பு மிக்க நாள். துங்க அஸ்கினா கலாய் நாயகி தேவனுடைய ஜெயந்தி ஹிந்த. அவர குலகுரு நாயகி தேவனுடைய ஜெயந்தி தெந்திசி கரைக்கா எல்ல உண்டே சௌராஷ்டிர எழுச்சி மாநாடு அமைஞ்சிரிஸ். அவர மட்டானஸ்கி அரசியலும் கோன் அளவு ஹிந்திரியாஸ், இந்த கோன் அளவு அவர சமூகம் நிலை சேமனசே உண்ட சொக்கொடு உண்டே யோச்சனை கெரி எஸ்பேக் டீம் அவர ஒரு நிமிஷம் கேப். மீ போதுயா? அனைத்து ஊர் சபை தலைவர்கள் ஏர் சேத்துன மேடை சேத்து, அஸ்கி ஊர் சபா தலைவர்னு கெத்தி மேடகவி பிசுவாவோ. ஊர் சபை தலைவர்கள் மேடகாவோ. மத்திய சபையுடைய அஸ்கி பொறுப்பாளர்கள் மேடகவி பிசோ அவோ. ஊர் சபை தலைவர்கள், மத்திய சபை பொறுப்பாளர் அஸ்கி மேடம் பிசோ. பிசோ, பிசோ, பிசோ. அஸ்கி பிசோ. எஸ்பேக் டீம் பிசுலுவோ, அஸ்கி பிசோ. அஸ்கி பிசுலுவோ. இந்த அவர சௌராஷ்டிராவுடைய அரசியல் நிலை குறித்து சொக்கொடொண்ட யோச்சனை கெரி எல்ல எஸ்பேக் டீம் அவின் ஹிந்த எல்ல மாநாடு தைரியா. ஹிந்த மாநாடு தயதுஸ் 2026 ந்தி அங்க மீண்டும் உண்ட பிரதிநிதித்துவம் அப்பை மனச யோச்சனை கெல்லி அவர எல்ல எஸ்பேக் டீமுடைய தலைவர் சார், ஒரு நிமிஷம் மணிகண்டன், அஸ்கி பிசுலுவோ, அஸ்கி பிசுலுவோ, வத்தகரி ஹொய பல்ஜாதும் அஸ்கின ஹானர் கெர்வாய் பிசோ, ப்ளீஸ், அஸ்கி பிசோ. அஸ்கி ஊர் சபை தலைவர்கள், மத்திய சபை பொறுப்பாளர் அஸ்கி ஐ பிசுவோ. மணிகண்டன், ஃபோட்டோ ப்ளீஸ், ஃபொஜ்ஜை, ஃபொஜ்ஜை, ஃபோட்டோ. அஸ்கி பிசுவோ சார். ஹரிநாத் பிசோ, பிசோ, பிசோ. உண்ட IPS சௌதிதி, உண்ட மாநிலத்தினுடைய DGPகா மிக உயர் பொறுப்பு ஹிந்தி ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஹொய பல்ஜாதும் ஜாலிகா ஃபேமிலி ஹந்தாடு வேர்ல்டு பூரா சுட்டு பிருவாய். ಕಾಮಣ ತೆನು ಸರ್ವಿಸಿನ್ ரத, ஃபேமிலி ஹந்தாடு அஸ்கி ஜுக்கு ஸ்பெண்ட் கெரச முசுனா. தேசம் பூரா சுட்டு பிருவாய், தௌ தௌரானக அஸ்கி ஜவாய். தி மாரி சிந்த அவர சமூகமு முக்கால் தனு 90% சேசே. பட் அவர கிஷோர் தா கோண இல்ல யோசனை அவேஸ்மினி கலையேனி. அமி அரசியலும் பிரிப்பில்லி அவர சமூகமு பெல்லி அவுனோ. ಚೊಕ್ಕಡ ಎಲ್ಲ ಟೈமுக்கு ಎಲ್ಲ ಕೆರೆದುಸ್ ಮೆಣಸೆ ಉಚ್ಚುಂಡ 6 மாசம் தோன்றி யோசனை கெரி. தெங்க ஹந்தாடு சேர்மன்க கொங்க தைல்ரியாஸ். மதுரம் நாவுபட சௌராஷ்டிரா சேம்பர் சேர்மன்க சேசே, பிரசிடென்ட்க சேசே, அவர தினேஷ் தாக். தெங்க ஹந்தாடு ஒண்ட டீமுஸ், அஸ்கினா நாவ் சங்குனம்னா டைம் ஹோய். தெங்க ஹந்தாடு ஒண்ட டீமுஸ், எஸ்பேக் டீம் இந்த எல்ல வித்துல் தைரியா, அவர 2026 எல்ல மட்ட விருட்சங்க ராய் மெனச சங்கிலிகினோ. இந்த எல்ல மாநாடுக்கு அவுரிய மத்திய சபை பொதுச் செயலாளர்கள், பொருளாளர், இணை பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள், அஸ்கி துணைத் தலைவர்னு, அஸ்கி செயலாளர்னு, PRO, கொள்கை பரப்பு செயலாளர், அனைத்து ஊர் சபை தலைவர்கள், அவர மத்திய சபையுடைய அனைத்து EC மெம்பர்னு, பொதுக்குழு உறுப்பினர், மத்திய சபா அனைத்து அணி தலைவர், செயலாளர், அஸ்கி பொறுப்பாளர்கள், தெல்லே மாதிரி அவர சமூகமும் சேச அஸ்கி அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகள், திக்கூதங்க அவிகின் சௌராஷ்டிரா மத்திய சபா சார்புக துங்க அஸ்கினாக அவினு நமஸ்கார் கெல்லிகினு. அவர ஈஸ்வரமூர்த்தி தலைவர் அவடஞ்ச ஒல்லச முசுனா சென்னை உண்டே பிரதிநிதிகள் மாநாடு தெனு தலைவர்க ரத. சொளபார்முலா வத்தகெல்லியாஸ். சே, சாந்தமூர்த்தி தா ஹத் தக்கடராஸ். சே, சொளபார் ராமஜெயம் தா தெக்கியாஸ்தெனி தெங்க ஹந்தாடு TR Nagarajan தா பிசிராஸ். உழைப்பு கெர்ராஸ் தெனு தீதனு அவடஞ்சாச முசுனா. தெல்ல ஒண்ட டீமுஸ் ஈஸ்வரமூர்த்தி தலைவர் ஹந்தாடுகு பிரதிநிதிகள் மாநாடு. தெக முல்ல அவர பஜ்ஜிது ராதாகிருஷ்ணன் தா தலைவர்க ரத. இரண்டு மாநாடு, தஞ்சை மண்டல மாநாடு, பாளையங்கோட்டை மொழி பிரகடன மாநாடு. இல்ல 2000 பல்ஜா சங்கர்ஷமி, 2000 ரி அரமங்கரி. மத்திய சபா புத்துயிர் தியாசே 2000. 1990 உண்ட காம்ப்ரமைஸ் 2000கு மத்திய சபா கொண்டே மிகப்பெரிய புத்துணர்வு கோரி அரம ஹொயஸ் மெனத். கோயில் நகரமாம் கும்பகோணம் ரி அரம ஹொயசே. அவர தெய்வ திரு டாக்டர் ராயா கோவிந்தராஜன் முயற்சிமு மிகப்பெரிய பிரம்மாண்ட பேரணி கெரிகினு 2000 ரி மத்திய சபா தொடர்ந்து இந்த 2025 வருஷ மாநாடு கெல்லே அவராஸ். ஆக்சுவலி சௌராஷ்டிரா மத்திய சபா மாநாடு கெரச மெனி பொதுக்குழு கூட்டம் ஒப்புதல் கர்ரியாசே. அவர கிஷோர் தாக் தெல்ல கலஜிஸ்.
உடனடியாக தெனு கான்டாக்ட் கெராஸ், சார் மதுரம் ஒண்ட சொக்கட் மாநாடு கென்னா மெனி. அவர வருங்காலம் இளைஞரஸ்கி வாட்ட கடஞ்சாரே அவர அரம் உதயா. சார் அமி கெத்துவே சார் மெனி, அமி துமி மெனசன் ஹா. அமி அஸ்கி செரி கெரியன். அமி அஸ்கி செரி ஹிந்ததுஸ் 2026 சட்டமன்றத்தில் சௌராஷ்டிரர் மெனசே உறுதி ஹோய். தே ஹிந்தாடு சொன்னாசோக் பார்லிமெண்ட்டும் அவர ராம்பாபுத ஹிந்தஸ்தாம் பிரிபிலி ஒண்ட பலகார்னு அமி பிசன்ன மெனத் அவர ஒத்துமை பயே ஒண்ட பார்லிமெண்ட் ஒண்ட எம்பி அவுன மெனத் அவர சௌராஷ்டிரா அஸ்கினாக் தாய்மண்க சேசே எல்ல மதுரமுஸ் தெல்ல முசை மெனசே துங்க சங்கிலிகின் அவர ஒத்துமை எல்ல டயமு ஜுக்கு முக்கியம். உலக அளவும் பரந்து விரிந்திரியாசே அவர சௌராஷ்டிரா இந்த குளோபல் சௌராஷ்டிரா அளவும் சொக்கடுக உண்ட 36 நிர்வாகிகள் கொண்ட 60 கண்ட்ரி இந்த குளோபல் சௌராஷ்டிர சபா அவர சிங்கப்பூர் பிஜே சரவணன் உண்ட இணைப்பு கெரி அவர ஆஸ்திரேலியாம் கல்லுவ, அவர அமெரிக்காம் கல்லுவ, சிங்கப்பூர் எடு சொம்மர் பிசிரியா சிங்கப்பூர் கல்லுவ ஒண்டொண்ட காமுக் துமி சாரான் இந்த சமூக வலைதளம் ஜுக்கு பிரம்மாண்டங்க அவுடிஸ். அவர சௌராஷ்டிர சமூகம் உலக அளவும் அஸ்கி காமுக் அஸ்கி நாடும் இந்த அவிகினு சொக்கட உண்ட அருமையான நிகழ்வுகள் கெல்லேசே. மதுரங்கெத்தி 100 வார்டும் கவுன்சிலர் நீ மெனி ஜுக்கு ஹல்லுக மெல்லரியா. தெல்ல தாக்கமுஸ் தெல்ல தாகமுஸ் இந்த எல்ல தாக்கம். தெல்ல தாகமுஸ் 100 வார்டு ஹிந்தி உண்ட பலகார கவுன்சிலர் நீ மெனசே தெல்ல தாகம் கிஷோர் தாக்னி எல்ல எஸ்பேக் டீமுக்கு அவிகினு தாக்கங்க ஹொயினு இந்த அம்க அஸ்கினா ஓ செச்சிரியாசே. மிக விரைவில் இந்த மதுரம் பிரிபில்லி புத்துணர்வு ஹிந்தாட அவர மெஞ்ஞான அஸ்கி பொறுப்புக்கு அவன். கொன்னின உண்ட நன்ன உதாரணம் எமனேஸ்வரம் பரமக்குடி கல்லுவ. ராமநாதபுரம் கலெக்டர் ஆபீஸ் ஜவ பிறபடஸ்கி அந்த பலகாரத்த ஆயிகாய். காம் ஒத்துமை தேடும்ல பிரச்சனைகள் சே. மத்திய சபான் சேச்ச மாதிரி தேடும்ல சே. அஸ்கி ஓ பொல்லன். அமி அஸ்கி கொப்பி ஒண்டேஸ். கொங்க ஹிந்தமுல்ல மத்திய சபை சொடி தேனா, சுரேந்திரன் பாபு தலைமையம் சேசே அவர மத்திய சபை கொங்கினா சொடி தேனா. அம்க காய் கரம்ல செர்க்க அவர ததானுக்கி பெயினுக்கி அவர சமூகம் அமி சொடி தில்னான் மெனச சங்கி தக்கல்லி. 63 கவுன்சிலர்கள் சௌராஷ்டிர சமூகம், ஒண்ட பேரூராட்சி தலைவர், இரண்டு பேரூராட்சி துணைத் தலைவர்கள். பெயின் அஸ்கிரோ, ப்ளீஸ், ஒண்ட 2 மினிட்ஸ் ஓட்டூஸ்.
எல்ல அவிகின் செஞ்சுரி தவுனோ. மதுரம் உண்ட 10 கவுன்சிலர் ஏற்கனவே ஹிந்திரியாச அவுனோ. தெல்லே மாதிரி ஒண்டொண்ட காம அங்கு வேணும் அவுனோ. சார், அங்கோல் அவின் அஸ்கி கட்சி எம்எல்ஏக்கள் ஹிந்திராஸ், எம்பி ஹிந்திரியாஸ். அஸ்கி கட்சியும் டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ் திக்குதனு ஹிந்திரியாஸ். பிரி பில்லி அவுனோ. அத்த சவ ஒண்ட ஒண்ட அரசியல் கட்சிமு விருப்ப மனு தோம் இந்தியாஸ். தேஸ்தாம் அஸ்கி திலேசே ஹிந்தமுல்ல காங்கிரஸும் தீரியாஸ், ஏடிஎம்கே பந்திதியா ஊரியாஸ். தெல்லே மாதிரி ஒண்டொண்ட கட்சி விருப்ப மனு தேஞ்சாசல அவர சமூகம் மென்கான் பூரா தெல்ல தெல்ல தொகுதியும் வெற்றி வாய்ப்பு சேஸ்தனு ஜி ருவாய் பந்துனோ. வெற்றி வாய்ப்பு ராணாச தொகுதிமுல்ல அவர சௌராஷ்டிர சமூகத்தார் ஒன்பது தொகுதியும் எம்எல்ஏ நிர்ணயம் கெரராசே அவர சௌராஷ்டிர சமூகம் மெனசே துமி மொன்னும் தோல்னோ. திக்கு தொகுதியுமு ஆமி ருவாய் பந்துனோ. அமக சீட் அப்பர்சி நீயி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கராசியா ஹிந்தம்ல உண்ட சௌராஷ்டிரா மனு பந்தேஸ் மெனச ராணா. பரமத்தி வேலூர் அவர பொதுச் செயலாளர் பந்துவோ மெனி சங்கிரீஸ். ராணிப்பேட்டம் என்டி சீனிவாசன் பந்துவோ மெனி சங்கிரீஸ். சார், தஞ்சாவூர் மீமுல்ல பந்து. சௌராஷ்டிரா உண்டதுனா பந்தேஸ் மெனி ராணா. கோன் கட்சி கோட் சீட் தியம்ல செர்க்க. இந்த உலகவாழ் சௌராஷ்டிர சமூகம் மத்திய சபை லீட் கெல்லி ஜாரிய தாய் சங்கம். தெக தலைவர்க சேச அரசியலுக்கு அப்பாற்பட்டு, மீ தனிப்பட்ட முறை உண்ட கட்சின் ரவாய். அரசியலுக்கு அப்பாற்பட்டு கோன் கட்சி உண்ட பழக்கார் கோன் தொகுதி இப்பிர வடராசி தெங்க ஆதரவு முதல் குரல் சௌராஷ்டிர மத்திய சபா தலைவர் ராய், சௌராஷ்டிர மத்திய சபாய ராய் மெனச துங்க சங்குலரிஸ். ஒண்டே தொகுதி ரெண்டு மூணு பேர் போட்டி செய்துங்க தயவுகரி. ஓகோக்கு ஆமி சொடி தீலியன். சட்டமன்றத்தில் சௌராஷ்டிரர் அவுனோ தெல்தேஸ் அவுண்ட குறிக்கோள், எஸ்பேக் டீமுடைய குறிக்கோள் தெல்தேஸ். ஆமி அஸ்கி ஓச்செரி 10 விரல், 10 அங்கிலி ஓச்செரி தி ஹாத் தெட்டது சவுண்ட் அவர்ஸ். ஆமி அஸ்கி ஓச்செரி பிரி பில்லி அவுண்ட அரசியலுடைய பிரதிநிதித்துவம் கண்ணோ கடி தக்கடுவே மெனி ஆமி அஸ்கி எல்ல சந்தர்ப்பமுகு சூளுரைக கல்லி ஆமி சபதம் கல்லுண மெனி சங்கிலிகினு எல்ல வாய்ப்பு தியஸ்தக சௌராஷ்டிர மத்திய சபா சார்புக, அனைத்து ஊர் சபை தலைவர்கள் சார்புக, அவர அஸ்கி சமூகம் சார்புக, அஸ்கி காம் சமூக சௌராஷ்டிர சமூக ஆந்திராரி அவுரையாஸ், பாம்பேரி அவுராஸ், எல்ல மாநாடுகுச்சி பாம்பேரி அவர் ராஜ ரகுபதி ஹோன் கெல்லேதுன்சே, இந்த லைவும் யூடியூபும் சிலேசே, அஸ்கி நாடும் எல்ல மாநாடு சிலேசே, மிகப்பெரிய எல்ல வெற்றி மாநாடு வரலாறு படைச்சினோ, வரலாறு படைச்சினோ, வரலாறு படைச்சுவே மெனி சங்கிலிகின் வாய்ப்பு தியஸ்தக நன்றி, நமஸ்கார் சங்கி ஒல்லர், நமஸ்கார்.